ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel Shirin vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு மட்டனை வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மட்டன் thakkadi தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படின்றத பார்த்துட்டு. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஆஃப் கேஜி வந்து மட்டன் வந்து எலும்போடு இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். இது வந்து ஆட்டு தலைக்கறியில் கூட செய்வாங்க. நம்ம எலும்பு வாங்கும்போது கொஞ்சம் கறி பீஸ் இருக்கிற மாதிரியே சேர்த்து வாங்கிக்கோங்க, வெறும் எலும்பாக இல்லாமல். இப்போ வாங்க நம்ம அதை ஸ்டே செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் இந்த மட்டனை வந்து நம்ம சேர்த்துக்கிடுவோம். அது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து இதை எண்ணெயிலே வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிடுவோம். உடனே தண்ணி ஊற்றாமல் எண்ணெயில் நல்லா வதங்கினா தான் இந்த மட்டனில் உள்ள சாறு பூரா வந்து இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிடுவோம். இந்த மட்டன் எலும்பை வந்து நான் அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்து குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டேன். இப்போ நம்மளுக்கு இந்த thakkadi செய்கிறதுக்கு மெயினாக வந்து பச்சரிசி மாவு தான் தேவை. இது வந்து கடையில் வந்து முறுக்கு மாவு, இடியப்ப மாவுலாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த பேக்கெட் வாங்கிக்கலாம். சில பேர் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருப்பாங்க. நான் கடையில் வாங்கின பேக்கெட் தான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அது கூட வந்து ரெண்டு வெங்காயத்தை வந்து ரொம்ப பொடிசாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லியையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு பச்சை மிளகா, கொஞ்சம் துருவுன தேங்காய் இதையும் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நம்ம மட்டன் வேக வச்சோம் பார்த்திங்களா, அதில் உள்ள தண்ணியை எடுத்து தான் இன்றைக்கி இந்த மாவு வந்து நம்ம பிசைய போகிறோம். எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து நைட் டிஃபனுக்கோ இல்லை காலையிலையோ வந்து நம்ம இட்லி தோசை இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க, உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வந்து மாவு வந்து நல்லா பிணைஞ்சிட்டோம். இடியப்ப மாவு எப்படி பிணைவோமோ அந்த ஸ்டேஜ் வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதை வந்து இப்போ நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து எப்படி வேணாலும் உருட்டிக்கலாம். கொலக்கட்டை மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை ரவுண்டு பால் மாதிரி போட்டுக்கலாம், இல்லாட்டினா கொஞ்சம் ஊசி ஊசியாக வந்து சேஃப் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி தான் ரெண்டு சேஃபில் வந்து இந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிடிச்சி வச்சுருக்கேன்.
இப்போ இந்த தக்கடிக்கு தேவையான குழம்பு வந்து நம்ம செஞ்சுருவோம். நம்ம கறி குழம்புக்கு வந்து என்ன மெத்தடு யூஸ் பண்ணுறோமோ அதே தான். இப்போ வந்து ஒரு சட்டி, பெரிய சட்டியாக வச்சுக்குவோம். அதில் தேவையான எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு பெரிய நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அது கூட வந்து பச்சை மிளகாவும் தக்காளியும் சேர்த்தா இதையும் நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கிக்கிறோம். இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி இதில் உள்ள பச்சை வாசம்லாம் போக நல்லா வதக்கிக்கிடுவோம். இதில் இப்போ வந்து நான் அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி இந்த இதில் உள்ள பச்சை வாசம்லாம் போகட்டும். இதுக்கு வந்து மசாலாலாம் ரொம்ப தேவைப்படாது. இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எலும்பு வந்து சேர்த்துக்குருவோம். இதில் வந்து நான் அரை மூடி வந்து தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தேங்காய் பால் ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிற தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒரு மிக்ஸ் கொடுத்துக்குருவோம். இதுக்கப்புறம் அந்த தேங்காயிலே வந்து ரெண்டாவது பால் இருக்கும் பார்த்திங்களா, அதையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் குழம்பு அதிகமாக வைக்கணும் நம்ம. ஏன்னா நம்ம அந்த அரிசி மாவு உருண்டையெல்லாம் போடுறோம் அப்படின்றனால குழம்பு கொஞ்சம் நல்லாவே இழுத்து வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த உருண்டையெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கிட்டு நம்ம லிட்டு போட்டு மூடிடுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுருந்தோம்ல அந்த ப அந்த பச்சரிசி மாவு உருண்டை, அதை வந்து இப்போ சேர்த்துக்கிடுவோம். இதை வந்து ஒன்று ஒன்றா வந்து நம்ம சுற்றி சேர்த்துக்கிடுவோம். ஒரே இடத்துலையே சேர்க்காம சுற்றி சேர்த்துக்கிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு உடையாமல் நல்லா பர்ஃபெக்டாக வரும்.
எல்லா உருண்டையும் போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு கரண்டியில் வந்து மெதுவாக வந்து கிண்டி விட்டுக்குருவோம். அடிக்கடி கரண்டி போட்டோம் அப்படின்னா இந்த அரிசி மாவு உருண்டை வந்து நம்மளுக்கு உடஞ்சிரும். அதனால் பார்த்து மெல்ல வந்து நம்ம அப்பப்போ மிக்ஸ் கொடுத்துக்குருவோம். அப்படி மிக்ஸே கொடுக்காம இருந்தாலுமே வந்து கீழே பிடிச்சிரும். அதனால் அப்பப்போ லைட்டாக வந்து நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ நம்மளுக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு. ஒரு உருண்டையை எடுத்து வெந்துருச்சான்னு பார்த்துட்டு கொத்தமல்லியை தூவிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான thakkadi வந்து ரெடி ஆயிருச்சு.